10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
நேயர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்துள்ளார். இந்த வார டெல்லி லீக்ஸில் என்னென்ன சொல்ல இருக்கிறார் என வாருங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம் அருண். நமஸ்காரம்.
நமஸ்காரம் சார். அங்கே ரொம்ப குளிர் அதிகமாயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். டெல்லியில் வின்டர் செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வின்டர் சீசன் வந்து செட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம பார்க்க முடிகிறது. நீங்களும் வந்து அதற்கேற்ப ஆடைகள்லாம் ஃபுல் ஹேண்டெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டிங்க. பட் ஆனால் உங்களுக்கு அரசியல் தட்பவெப்பத்தினால கொஞ்சம் ஹீட் எப்பவுமே இருக்கும்ல சார்?
நல்லா கேட்டீங்க நீங்க. வேணா சாணக்கிய நேயர்களுக்கும் rangaraj pandey நேயர், அருண் நேயர்களுக்கெல்லாம் ஒரு புது செய்தி என்ன என்று கேட்டால், டெல்லியில் குளிர் ஆரம்பித்து விட்டது. கார்த்தால ஏற்கனவே ஒரு 12 degrees 15 degreesக்கு மேல வந்துருச்சுன்னா குறைஞ்சிட்டே வரும். 0 டிகிரி மட்டும் வரும் டிசம்பர் 20 தேதி வாக்கல். இந்த ஒரு மாசம் டவுன் ஆகும். டிசம்பர் 20லேருந்து வேற, அதாவது நவராத்திரி டு சிவராத்திரி குளிர்காலம் என்பதுதான் டெல்லியில் தற்காலிகமாக பேசக்கூடியது. ஆனால் அரசியல் சூழ்நிலை பார்த்தால் மகாராஷ்டிரா தேர்தல் முடிந்தவுடன் ஏன் அரசாங்கம் நாடாளுமன்றத்தை கூட்டியிருக்கிறது? ஜெயிப்போம் என்ற மமதையா, தோற்போம் ஆனாலும் பார்த்து கொள்ளலாம் என்றதா? அதையும் தவிர இந்த குளிர்கால கூட்டத்தொடர் சூடாக இருக்க இருக்கிறது. காரணம், ஒன் நேஷன் ஒன் போல் மற்றும் வக்ஃப் போர்டு அதெல்லாம் வரப்போகுது. இந்த வக்ஃப் போர்டுங்கிறத வந்து அங்க தேனி கூண்டுல கை வச்சுட்டாரு நரேந்திர மோடி. பெருசா சுத்தி அடிக்குது. அந்த கிறிஸ்டியனுடைய சர்ச்சின் மேல எல்லாம் கூட எங்க லேண்டுன்னு போடுறாங்க. ஆக மொத்தம் இது ஒரு மாபெரும் பிரச்சனையாகும். ட்ரிபிள் தலாக், 370 அப்ரகேஷன் மாதிரி இது ஒரு பெரிய அஜெண்டா ஃபார் நரேந்திர மோடி. வக்ஃப் போர்டினுடைய தலைவர் நம்ம ஜெகதம்பிகா பால், அவர் எம்பி, அவர் பஸ்தி எம்பி உத்தரப்பிரதேசத்தில், அவர் நன்றாக அறிந்தவர். ஆக மொத்தம் வக்ஃப் போர்டு என்று பார்த்தால் அருண், அது ஒரு மாபெரும் ஒரு பாம்பு புத்துல கை வச்சிட்டார் பிரைம் மினிஸ்டர். நாகப்பாம்பா வரப்போகுதா என்ன ஆகுது தெரியாது, பயமா இருக்கு. அந்த மாதிரியான தைரியம் நரேந்திர மோடி ஒருவரால் தான் எடுக்க முடியும்.
Yes sir. எஸ், நான் முதல் விஷயம் ஒரு நான் லைட்டர் நோட், ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் நான் கேள்விப்பட்டேன். அதை நான் உங்ககிட்ட உறுதி செய்யணும், நம்ம நேயர்களுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். Delhi lobby, Delhi circles, Lutyens area, அப்புறம் மோடி அவர்களுடைய இன்னர் சர்க்கிள் எல்லாமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கான் லாஸ்ட் 1 வீக்காக. காரணம் வந்து அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வென்றது வந்து பாஜக மற்றும் மோடி அவர்களுக்கு இந்திய அரசுக்கு ரொம்ப ஒரு பெருமூச்சு விட்டது போல ஒரு சந்தோஷத்துல இருப்பதா சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா இல்ல சும்மா இட்டுக்கட்டின கதையா?
நீங்க சொன்னது 100க்கு 100 உண்மை, சந்தோஷம். ஆனால் சந்தோஷம் என்பது செய்தி ஆகாது. நான் 40 ஆண்டு கால செய்தித்துறையில் இருந்ததால் துக்கம், ஆத்திரம், வேகம், சூழ்நிலை, பொறாமை, இதுதான் ராகுல் காந்திக்கு ஏற்பட்டது டொனால்ட் ட்ரம்ப் வந்ததனால். டொனால்ட் ட்ரம்ப் வந்ததனால் ஜார்ஜ் சோரேசனுடைய கொரவலையை பிடிச்சிருவார் அப்படியே. அதுதான் நரேந்திர மோடிக்கு ஏன் காரணம் என்ன கேட்டால், ஜார்ஜ் சோரேசனுடைய பணம் காங்கிரஸ் கட்சிக்கும் சில மாநில கட்சிகளுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில கட்சி ஒரு கட்சிக்கும் வந்து கொண்டிருக்கிறது என்பதை NSA Doval அவர்களிடம் இருக்கக்கூடிய அறிக்கை குறிப்பிடுகிறது. அதையெல்லாம் வைத்து பார்த்தால் சோரேஸ் காலி, ராகுல் காந்தி கூடாரம் டமால். இதனால் தான் டெல்லி சந்தோஷமாக இருக்கிறார்கள் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம். காரணம், டொனால்ட் ட்ரம்ப் வந்ததனால், அமோக வெற்றி பெற்றதனால் கமலா ஹாரிஸுக்கு வந்த ஒரு பூஜை எல்லாம் பண்ணாங்களே, எல்லாம் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. அதை தவிர அதே ஜார்ஜ் சோரேஸ் மூலமாக நரேந்திர மோடிக்கு வெடி வைக்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்தார்கள், பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் என்று. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தார் டொனால்ட் ட்ரம்ப். அதனால்தான் முதன் முதலாக அருண் நோட் பண்ணி இந்த வேர்டை, டொனால்ட் ட்ரம்ப் ஜெயித்த உடனேமே அடுத்த முதல் போன் கால் நரேந்திர மோடி. அதிலிருந்து முக்கியத்துவம் தெரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். போதாத குறைக்கு இன்று நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது விவேக் ராமசுவாமி என்று சொல்லக்கூடிய தமிழ்காரருக்கு, பாலக்காடு தமிழ்காரருக்கு ஒரு மாபெரும் பதவியை கொடுத்திருக்கிறார். ஒரு தமிழன் என்ப முறையில் வரவேற்பு இருக்கிறது.
Okay, so Delhi giving positive signals அப்படின்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. They are happy on a good mood with Trump coming back to the helm அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, யூஎஸ் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் இப்படி அப்படின்னா நமக்கு அடுத்த ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயமாக எல்லாரும் உற்று நோக்கும் விஷயமாக இருப்பது மகாராஷ்டிரா தேர்தல். மகாராஷ்டிரா தேர்தலை பார்க்குறோம், ரொம்ப அனல் பறக்கும் பிரச்சாரம் பார்க்குறோம். இப்போ தீபாவளி முடிந்ததுக்கு பிறகு பிரதமர் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட கேம்பெயினை இன்க்ரீஸ் பண்ணிட்டு வராரு. அதிகமான ரேலிஸ் அடுத்தடுத்து பேசுறாரு. ஜார்க்கண்ட் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மகாராஷ்டிரான்னு அடுத்தடுத்து பேசுறத பார்க்குறோம். கூட்டணியும் வந்து தீவிரமாக வேலை செய்கிறது பிஜேபி சைடில். காங்கிரஸ் சைடில் காங்கிரஸ் அதிகமாக வேலை செய்கிறத பார்க்குறோம். அவங்களும் நல்ல எஃபர்ட் போடுறாங்க, அவங்க கூட்டணிலையும் வேலை நடக்கிறத பார்க்குறோம். இதில் வந்து இப்போ இருக்கிற கள நிலவரம் என்ன? நீங்கள் ஒரு லீடிங் நியூஸ் சேனலில், இங்கிலீஷ் நியூஸ் சேனலில் வந்து ஒரு அட்வைஸாக இருக்கீங்க. உங்களுக்கு உள்ளதில் சில இன்புட்ஸ்லாம் வருது, அதுவும் எங்களுக்கு தெரியும். நீங்கள் முழுசாக சொல்ல மாட்டீங்கன்னு தெரியும், பட் எங்களுக்கு சில தகவல் வேணும். யார் பக்கம் காற்று வீசுகிறது மகாராஷ்டிராவில்? இல்லை இன்னும் டைட் ரேஸ் தானா? அந்த காத்தே வீசாமல் கணிக்கவே முடியாத நிலைமையில ஒரு டைட் ரேஸ் தான் இன்னைக்கும் இருக்கா?
Chanakya நேயர்களுக்கு குறிப்பாக rangaraj pandey அடிக்கடி மகாராஷ்டிரா பற்றி பேசி வருகிறார், ரமேஷும் பேசுகிறார், அருண் போன்றவர்கள். நான் மகாராஷ்டிராவில் குறைந்தது 12 நாள் இருந்தேன், தங்களுக்கு தெரியும் அது.
ஆமா.
அந்த 12 நாளில் நான் கண்டுபிடித்த கள நிலவரத்தை 1, 2, 3 என்று சுருக்கமாக நேயர்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். 1, டைட்டாக இருந்தது. ஏக்நாத் ஷிண்டேக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் தான் நேரடி போட்டி. ஏக்நாத் ஷிண்டே ஒரு படி தாண்டி விட்டார், 60% வந்துட்டார். மீதி 40% தள்ளி விட்டாரு நம்ம உத்தவ் தாக்கரே. மகாயுதி, மகா விகாஸ் அகாடி என்று 2 அணிகள் மோதுகிறதே, அதில் காங்கிரசினுடைய எதேச்சாதிகார நிலைமையினால் மகா விகாஸ் அகாடியில் ஒரு பிளவு வந்து விட்டது. யார் முதலமைச்சர் என்று சொல்லவில்லை. ஆனால் ஏக்நாத் ஷிண்டேயை தான், ஒரு ஆட்டோ ரிக்ஷா டிரைவரை தான் முதலமைச்சராக இருக்கிறார் நரேந்திர மோடி என்பதை அமித்ஷா வெளிப்படையாக தெரிவித்து விட்டார், தேவேந்திர பட்னவிஸும் தெரிவித்து விட்டார். ஆக என்னுடைய குறிப்பு குவிக் ஸ்னாப்ஷாட்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, Delhi Leaks, மகாராஷ்டிராவில் மீண்டும் ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சர் ஆகிறார்.
ஓகே.
இரண்டாவது, காங்கிரசுக்கு ஒரு பலத்த அடி கிடைக்க இருக்கிறது ஹரியானாவிற்கு பிறகு. மூன்றாவது, சரத்பவாருடைய அரசியல் அஸ்தமனமாகிவிடும்.
ஓகே, இதில் அப்போனா நம்ம டீகோட் பண்ண வேண்டியது மகாயுதி கம்மிங் பேக் அப்படின்ற விஷயம். பட் ஆனால் நமக்கு பொதுவாக ஒப்பீனியன் போல்ஸ் வரதுலேருந்து நம்ம அவங்க லீடர்ஸோட பேச்சிலேருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியாது என்ன அப்படின்னா, it's a tight race. கண்டிப்பாக BJP alliance is ahead, but it's not a sure shot அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாங்க. ஒரு உறுதியான வெற்றி பாஜகவுக்கு இருக்குமா அப்படின்னா தெரியல, பாஜக அலையன்ஸ் இருக்குமானா தெரியல. ஆனால் அவங்க they way ahead than Maha Vikas Aghadi. Congress கூட்டணியை விட எல்லா கணக்குலையுமே பிஜேபி கூட்டணி லீடிங்ல இருக்கு. ஆனால் வந்து வெற்றி என்னமோ உறுதியான கிடையாது. பிஜேபிக்கு கடந்த முறையை விட நம்பர் குறையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் அலையன்ஸ் அப்படின்னு தப்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதிருப்தி பெருசா இருக்கு, மராத்தா ஓட் ரிசர்வேஷன் பிரச்சனை பெருசா இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பிஜேபி எஃபர்ட் அதிகமாக போடுறதும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பிஜேபி ஹைகமாண்ட் இந்த எலெக்ஷனை எப்படி அப்ரோச் பண்ணுது சார்?
RSS மீண்டும் ஹரியானா தேர்தலுக்கு பிறகு RSS பிஜேபியும் ஒன்று இணைந்து விட்டார்கள். நான் என்னுடைய கண்ணால பார்த்தேன், குறைந்தது 6 முதல் 7,000 காரியகர்த்தாஸ் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் என்ற 3 மாநிலங்களிலிருந்து வந்திருக்கிறார்கள். நான் அவர்களை நேராக கண்டேன். காரணம், மும்பை என்பது அருண், நான் நேரில் பார்த்ததனால் என்னுடைய வர்ணனை, என்னுடைய மகன் அங்குதான் வசிக்கிறான் கடந்த 10-15 வருடங்களாக, அடிக்கடி போக வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது.
அங்கு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவங்க எல்லாருமே பீகாரி, ஹிந்தி, உத்தரப்பிரதேசக்காரங்க.
ம் ம்
டாக்ஸி ஓட்டுறவங்க பாதி பேர் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், பஞ்சாப் போன்றவர்கள். ஆக மொத்தம் மும்பையில், பூனாவில் வட இந்திய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது.
ம்
மைக்ரன்ட் பாலிசியை அவர்கள் வளர்த்து விட்டார்கள்.
ம்
தமிழர்களை ஒரு விதமாக ஒதுக்கினாலும் பால் தாக்கரே 1965 முதல் 70 வரை, ஆனால் தற்பொழுது தமிழர்களும் ஆலோசிக்கிறார்கள், கோலோச்சுகிறார்கள். ஆக மொத்தம் வட இந்தியாவினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது மும்பையில். அதை வைத்து பார்த்தால் கண்டிப்பாக என்னுடைய ஒரு அனுமானம், ஏன் யோகி ஆதித்யநாத்தை அமித்ஷாவை விட அதிகமாக பொதுக்கூட்டங்களை பேச வைக்கிறார்கள் பாஜகவினர் என்பது RSS மூலமாக நான் ஒரு ரகசியத்தை தெரிந்து கொண்டேன்.
ம்
அதுதான் Delhi Leaks.
ம்
யோகி ஆதித்யநாத் சின்ன சின்ன கிராமங்களுக்கெல்லாம் செல்கிறார், எங்கெங்கெல்லாம் யூபி பீகார்காரன் இருக்காங்களோ. ஆனால் அமித்ஷாவோ நகரங்களுக்கு செல்கிறார், நரேந்திர மோடியோ மாவட்ட தலைநகருக்கு செல்கிறார். ஒரு குறிப்பிட்ட மாவட்ட 5 மாவட்டத்தை சேர்ந்து ஒரு 70-80 கேண்டிடேட்டுக்கு நரேந்திர மோடியினுடைய குறிப்பு ஒரு மீட்டிங்ல 70-80 அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி கவர் பண்ணணும் என்பதுதான் அவருடைய தாற்பயம். ஸோ இந்த வரிசையில் பார்த்தால் Yogi Adityanath first, Narendra Modi second, Mister Amit Shah third.
ம் ம்.
இதுல இருந்து உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி புரிஞ்சுக்கலாம்.
இதுல RSS இவ்வளோ எஃபெக்ட் போடுறதுக்கான காரணம் என்ன சார்? நம்ம லோக்சபா எலெக்ஷன்ஸ் அப்போ நம்ம பார்த்தோம், ஒரு ஒன் சைடட் ஓட்டிங் வந்து ஆப்போசிஷனுக்கு ஆதரவாக இருந்தது. பிஜேபிக்கு ஓட் பேங்க் வந்து ஒன்று வீட்டிலே உட்காந்துட்டாங்க, இல்லை எலெக்ஷன் டே அன்னைக்கு வீக்கெண்ட் நேரத்தில் எலெக்ஷன் வந்தனால நிறைய ஃபேஸஸ் நடந்தனால வராமல் போயிட்டாங்க, சம்மர்னால லைனில் நிற்காம போயிட்டாங்க, வீக்கெண்ட் நடந்துச்சுன்னு வராமல் போயிட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட காரணங்கள் பிஜேபி ஓட் பேஸ் வந்து ஓட்டிங் பூத்துக்கு வராமல் போனதாக காரணங்கள் அடுக்கப்பட்டது. ஸோ அப்படிலாம் சொல்லப்படும் போது அந்த 400 பார் அப்படின்றது மோடி ஜெயிச்சிருவாரு அப்படின்ற கணக்குலையும் வராமல் இருந்ததாக சொல்லப்படுது. ஸோ இம்முறை RSS வந்து எப்பேற்பட்ட அப்ரோச் வச்சிருக்கு? ஹரியானால பண்ண மாதிரியே அவங்க ஓட்டர் ரீச் அவுட் மட்டுமே பண்ணி அதன் மூலியமாக ஓட் பேஸை திருப்பி கொண்டு வராங்களா?
தவறான கருத்து அருண்.
ம்
எல்லாம் ஒன்னா இருக்கா? இது எப்படி இருக்கு, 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 இது எப்படி இருக்கு?
ம்
டால் ஃபிங்கர், மோதிர விரல், சுண்டி விரல், கட்ட விரல், 5 5.
ம் ம்
இது ஹரியானாவாக இருந்தால் இது மத்திய பிரதேசம், இது மகாராஷ்டிரம், இது குஜராத் என்றெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி பாலிசி நரேந்திர மோடி அடாப்ட் பண்றது. அதனால்தான் அவருக்கு வெற்றி உறுதியாக வருகிறது. புரிகிறதா? வெற்றி உறுதியின் காரணம் அவருடைய தேர்தல் அணுகுமுறை. ஹரியானாவில் கிடைத்த உதய சூடு சாட்டை அடி காங்கிரசுக்கு ஏற்க முடியாது பண்ணிடுச்சு. காங்கிரஸ் முக் பாரத் சொன்னதனுடைய முற்றுப்புள்ளி ஹரியானா.
நரேந்திர மோடியிடம் அரசியல் பேசினால் காங்கிரஸை தான் தும்சம் பண்ணணும் என்று இருக்கிறார். அந்த வேகத்தில் பார்த்தால் கண்டிப்பாக RSS காங்கிரசும் பாஜகவும் என்னதான் முயற்சி செய்தாலும் காங்கிரஸ் மீண்டும் வெற்றி பெறுவது என்பது சொப்பனம்தான், கனவுதான். பாஜக ஹரியானாவிற்கு பிறகு பல யுக்திகளை கையாள ஆரம்பித்து விட்டார்கள். ஹரியானா ஒரு ஜாக்பாட் ஃபார் நரேந்திர மோடி. எப்படி 2014 அவர் முதலமைச்சர் பிரதம அமைச்சர் ஆனாரோ முதலமைச்சர் பதவியிலிருந்து, அதே மாதிரி இப்பொழுது ஹை ஜம்ப். அந்த மொமெண்டம் மகாராஷ்டிராவில் காமிப்பார். அதுதான் அரசியல். ஸோ ஆக அவருக்கு பின்னணியாக இருப்பது RSS என்றெல்லாம் ஒரு வர்ணனை இருக்கிறது.
இதுல வந்து ராகுல்
இருப்பினும் நரேந்திர மோடி என்பதற்காக ஒரு 3 முதல் 4% ஓட் தனியா வச்சிருக்காரு. RSS plus தான் நரேந்திர மோடி பிளஸ் RSS இருந்தால்தான் வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. காரணம் BJP RSS இந்த ஓட்டு பேங்க் வந்து மொத்தம் 30% இருந்துச்சு வச்சுங்க, அது நரேந்திர மோடி பெப்சி டு 35, புரியுதுங்களா? அவருக்குன்னு ஒரு 5% ஓட்டு எங்க வச்சிருக்காரு? தமிழ்நாட்டுல ஓட்டு இருக்குது. அது it is proved in 2024 Lok Sabha elections. அதுக்கு அனலைஸ் பண்ணியிருக்காங்க. நான் தனியா ஒரு வீடியோ சொல்றேன் உங்களுக்கு அதெல்லாம். ஸோ ஆக மொத்தம் மத்திய பிரதேசத்திலும் பீகாரிலும் ராஜஸ்தானிலும் உத்தரப்பிரதேசத்திலும் ஒரு மாபெரும் சாதனை செய்த நரேந்திர, குஜராத்தில், டெல்லியில் 7 out of 7 அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்கு பாருங்க அருண். You can't beat Narendra Modi. அதனால் தான் நான் மகாராஷ்டிராவில் உறுதியாக சொல்லுகிறேன், Eknath Shinde ahead of everyone.
இதுல வந்து மோடி அவர்களுடைய பிரச்சாரம் பார்க்க முடிகிறது, fadnavis அவர்களுடைய பிரச்சாரம் பார்க்கும்போது ஷா அவருடைய பிரச்சாரம் பார்க்க முடிகிறது. இதுல நிதின் கட்கரி ரொம்ப சைலண்டா இருக்காருன்னு ஒரு விமர்சனம் இருக்கே.
அதெல்லாம் கிடையாது. அரசியல் எது ஒண்ணா இருக்கலாங்க. இப்ப துரைமுருகன் ரொம்ப ஆர்வமா இருக்காரு திமுக அரசியல் பிரச்சனை இல்லை. அவர் பார்லிமெண்ட் உள்ள போனா மேல பாக்குறேன் கீழே பாக்குறேன், ஹிந்தி தெரிஞ்சுங்கன்னா இங்கிலீஷ் தெரியும்னா சொல்றாரு. திமுக பாலிசி அப்ரூவ் பண்றாரு அவரு. சோ ஆக மொத்தம் அரசியலில் நிதின் கட்கரி என்பவர் நரேந்திர மோடிக்கு போட கோட்டை தாண்ட மாட்டார். வெள்ள பிரச்சனை எவ்வளவு வேணா இருக்கலாம். எனக்கு கூட தான் ரங்கராஜ் பாண்டேவோட சேர்ந்துதான் பிடிக்கல. அதனால நான் அவர் சொல்றது, அவர் போட்ட கோட்டை நான் தாண்ட மாட்டேன். But I will discuss with him. Rangaraj இது மாதிரி தப்புப்பா அப்படின்னு சொன்னா he will accept it. இதனால என்ன ரெண்டு பேருக்கு விரோதம் இருக்குது? Nothing, no no.
நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் நிதின் கட்கரியும் RSS தலைவர்களும் ஒரு கூட்டம் போட்டு பேசி இருக்கிறார்கள். அதெல்லாம் ஒரு ரகசியம் நிறைய நடந்திருக்கு டெல்லியில. ஹிந்தியினுடைய தொலைக்காட்சியில் நியூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஜூசி நியூஸ் நிறைய வருது Delhi Leaks. அது போன வாரம் கூட மீட் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் நிதின் கட்கரி ஒதுக்க முடியாது.
ஓகே, அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்றது, கணேஷ் பந்தல் அமைப்பு உட்பட VHP உட்பட அவங்க எல்லாருமே வந்து BJP சிவசேனாக்கு நல்லா வேலை செய்கிறாங்க. அதாவது ஏக்நாத் ஷிண்டே அவங்களுக்கு வேலை செய்கிறாங்க, MNSக்கு கூட வேலை செய்கிறாங்க. ஆனால் வந்து அஜித் பவாரோடைய இதுக்கு வந்து பார்ட்டிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது இல்லை அப்படின்ற பார்வை இருக்கு. ஸோ அங்கே ஒரு மிஸ்மேட்ச் ஒரு இருக்கோ, அலையன்ஸுக்குள்ள வந்து ஒரு மிஸ்ஃபிட்டாக அஜித் பவார் வந்து ஒரு வேண்டப்படாத விருந்தாளி போல உள்ள அலையன்ஸ் இருக்காரோ?
அது ஒரு விதத்திற்கு உண்மைதான். அதனால் தான் RSS கூட கசப்புடன் இருந்தார்கள். இருப்பினும் அரசியல் ரீதியாக பார்க்க போனால் நரேந்திர மோடி சொல்லிவிட்டார் அஜித் தாதா எனக்கு வேண்டும் என்று. ஆக மொத்தம் அந்த நரேந்திர மோடி போட்ட கோட்டிற்கு மீறி RSSஓ BJPஓ பாட்ட முடியாது. காரணம் ஒன்னேன்னு சொல்றேன், என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக அருண், RSS அமைப்பு இருக்கிறது. நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரான பிறகு 5 குட்டி RSS உருவாக்கினார் அவர். அது RSS supplement பண்றதை தவிர RSS கிட்ட போக மாட்டார். உதாரணமாக கோயம்புத்தூர் ஐஷா ஃபவுண்டேஷன், பாபா ராம்தேவ், ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், மத்திய பிரதேசத்தில் வந்திருக்கக்கூடிய புதிய சாமியார், புது 26 வயசு, அவனுக்கு என்ன கூட்டம் கூடுதுங்கிறீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு குட்டி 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 குட்டியா வச்சிருக்காரு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நரேந்திர மோடியுடைய அப்ரோச்ல இவங்கன்னா ஒரு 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 தாட் நேச்சர், தாட்ஸ் வருது அவருக்கு. கண்டிப்பாக மகாராஷ்டிராவில் வெற்றி அடைய வேண்டும் என்ற களத்தில் இறங்கி இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தம். அந்த அந்த ரீதியில பாத்தீங்கன்னா அஜித் தாதா மூலமா சில அட்ராக்ட் பண்ணணும். அஜித் பவார் மூலம், அஜித் பவார் என்று சொல்ல மாட்டார்கள், அஜித் தாதா என்று சொல்லுவார்கள். சரத் பவார் என்று சொல்ல மாட்டார்கள் மகாராஷ்டிராவில், சரத் ராவ் என்று சொல்லுவார்கள். சோ அஜித் தாதா என்பவரை நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த புடி இருந்தால் தான் சரத்பவார் அடிக்க முடியும். அது RSS புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அஜித் தாதாவுடைய கையில புரிஞ்சினாதான் முஸ்லீம் ஓட்டு இருக்கும். நவாப் மலிக் முஸ்லீம் ஓட்டு கொடுத்திருக்காங்க, பிஜேபியுடைய சம்மதத்துடன் தான் கொடுத்திருக்கிறார்கள்.
இந்த மாதிரியான ஒரு நுணுக்கங்கள்லாம் சாணக்கியன் டெலிவிஷன் தவிர மீதி யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ராஜகோபாலன் அருண் பேச்சு மூலமா தான் வரும். அதுதான் Delhi Leaks. அருண் ஒன்னே ஒன்று சொல்றேன், நரேந்திர மோடி கையில் அஜித் பவார் எவ்வளவு நாள் இருக்காரோ அத்தனை நாள் சரத்பவாருக்கு ஜுரம் வந்துட்டே இருக்கும். அவர் தெர்மாமீட்டர் வாயில் வச்சு 104 105 டிகிரி ஜுரம் வரும். இது விட்டுட்டாருன்னு போச்சு. ஏன்னா கட்சியை உடைப்பதை தவிர அங்க இருக்கக்கூடிய குழப்பங்களை பாருங்களேன், அதுதான் அங்க யதார்த்தம். சோ ஆக மொத்தம் அஜித் தாதா ஒரு ஃபேக்டர் இல்லைன்னு சொல்லல, நெகட்டிவா போக மாட்டாரு. மீண்டும் சரத்பவாருடன் போக மாட்டார். சரத்பவார் கட்சியில் குழப்பம், குடும்ப கட்சியினால் தான் இந்த குழப்பம் வந்தது. இப்ப பாருங்க, ஒரு சின்ன உதாரணம், நரேந்திர மோடியினுடைய அரசியலை பாருங்கள். ஓமர் அப்துல்லாவையும் பரூக் அப்துல்லாவையும் முஃப்தி முகமதையும் அவருடைய மகள் மொஹ்வா முஃப்தி முகமது இல்லாத ஆயிடுச்சு, மாயாவதி இல்லாத ஆயிடுச்சு, ஜெகன்மோகன் இல்லாத ஆயிடுச்சு, நவீன் பட்நாயக் இல்லாத ஆயிடுச்சு. அந்த ரூபத்துல பாத்தீங்கன்னா சரத்பவார் இல்லாத ஆக்கிறதுக்கு அஜித் தாதாவை கையில வச்சுப்பார். இதுதான் ரகசியம், இதுதான் Delhi Leaks. புரியுதா உங்களுக்கு? இதுதான் பாலிடிக்ஸ். இதை எனக்கு ஒரு மூத்த BJP தலைவர் சொன்னதுனால அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இன்னொரு கெமிஸ்ட்ரி வந்து சூப்பராக ஓடிட்டு இருக்கிற மாதிரி தகவல்கள்லாம் வருதே சார். பீகாரில் பார்க்குறோம், நிதிஷ்குமார் அவர்கள் வந்து மோடி அவர்களுடன் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறத பார்க்குறோம். JP Nadda அவர்கள் வந்து நிதிஷ்குமார் வீட்டுக்கு போகிறாரு, அங்கே அவர் வந்து ரொம்ப welcome பண்ணுறாரு. ஸோ நிதிஷ்குமார் BJP equations எப்படி இருக்கு?
அது சரித்திரத்தினால் உண்டாக்கப்பட்டது. என்னை பொறுத்த மட்டில் அதில் இருக்கக்கூடிய ஒரு தாத்பரியம் என்பது நிதிஷ்குமார் நரேந்திர மோடி உறவு என்பதை ஏற்படுத்தி கொடுத்தவர் அமித்ஷா. இவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள் என்றால் லாலு யாதவை அடக்க வேண்டும், அடிக்க வேண்டும் என்பதனால். லாலு யாதவையும் காங்கிரஸையும் பிரித்து விட்டால் பீகார் நிதிஷ்குமார் கையில் வந்துவிடும். இருப்பினும் ஜன் சூராஜ் என்று வரக்கூடிய கட்சி ஒன்று பிரசாந்த் கிஷோர் பாண்டேயின் தலைமையில் இருக்கிறது. ஒரு பிராமணர் ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அதில் பற்பல retired DGPs and foreign diplomats எல்லாம் சேர்ந்திருக்காங்க. கண்டிப்பாக பீகாரில் அது ஒரு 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 கிளர்ச்சி வந்து ஓட்டு கட் பண்ணக்கூடிய கட்சியாக வளரும். அது 2030 அவர்கள் ஒரு 10-20 MLA எடுக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. இந்த கட்சி ஒழுங்காக நடந்தினால், வைகோ மாதிரி ஆயிடக்கூடாது, புஷ்ஷுன்னு போயிடக்கூடாது.
ஸோ 2025ல அவங்க பெரிய ஒரு இதாக இருக்க மாட்டாங்க, ஓட் கட்டுறா மட்டும் இருப்பாங்க. 2030ல ஒரு 10-20 எம்எல்ஏ எடுக்கிற அளவுக்கு வருவாங்க.
Correct, you said it.
Okay, இது யாரோட பெனிஃபிட்டாக அமைவாங்க? இவரோட வருகை யாருக்கு பெனிஃபிட்டாக அமையும்? பிஜேபி அலையன்ஸுக்கு எதிராக இருக்கக்கூடிய, அதாவது பிஜேபி நிதிஷ்குமார் அலையன்ஸுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை உடைக்கக்கூடிய சக்தியாக இவர் வராரா, இல்லை பிஜேபிக்கு கிடைக்க வேண்டிய அந்த சோகால்டு ஓபிசி பிளஸ் பிராமின்ஸ் அப்படின்ற ஓட்டு, அந்த ஓட்டை கட் பண்றதுக்காக இவர் வராரா?
அரசியல் ரீதியாக சொல்ல வேண்டும் என்றால் காங்கிரஸை சமாப்தி பண்ணுவதற்காகத்தான் பிரசாந்த் கிஷோர் பாண்டே உருவாக்கப்பட்டார் பாஜகவினால். இது பாஜகவுடைய பி டீம். எப்படி திமுக விஜயை முன்னிறுத்துகிறதோ தமிழக அரசியலில் என்று கல யதார்த்தம் டெல்லியில் அதுதான் பிரதிபலிக்கிறது. சில மூத்த காங்கிரஸ் தலைவர்கள், பாஜக தலைவர்களிடம். அது மாதிரி பாஜக தான் பிரசாந்த் கிஷோர் பாண்டே முன்னிறுத்தி காங்கிரஸை சமாப்தி சாப்பிட்டு ஏப்பம் விட்டுருவார். அங்கு பிராமணர்களிடையே 11% இருக்கு உத்தர பீகார்ல பிராமின். அந்த 11%ல 8% 7% காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க. இந்த 2024 எலெக்ஷன்ல காங்கிரஸ் வந்திருக்குது. இது வரைக்கும் பிஜேபி ஸ்ட்ராங் ஹோல்டா இருந்தது. இருப்பினும் அந்த பிராமணர்கள் எல்லாம் நிதிஷ்குமாருக்கு அகெயின்ஸ்டா இருக்காங்க. அவரை நியூட்ரலைஸ் பண்ணுங்கிற பாலிசி தான் நரேந்திர மோடியினுடைய பாலிசி. நரேந்திர மோடியினால் உருவாக்கப்பட்டவர் தான் பிரசாந்த் கிஷோர் பாண்டே. அதனால்தான் அந்த ஜன் சூரஜ் என்ற பார்ட்டி வருகிறது. சுராஜ், ஜன் சுராஜ். அது பாருங்க, நம்ம ஏற்கனவே போன வாட்டி கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த பிகே என்பது நரேந்திர மோடிக்கு ஒரு பவன் கல்யாண், ஜன்சேனா ஓட்டை பிரிச்சாங்களா இல்லையா? சந்திரபாபு நாயுடுக்கு சேட்டலைட் மாதிரி இருந்து ஹெல்ப் பண்ணாரா இல்லையா? அதே மாதிரி இங்க பிகேன்னா பிரசாந்த் கிஷோர், அது நரேந்திர மோடிக்கு உதவிகரமாக இருக்கும். நிதிஷ்குமாருக்கு எதிராக இருந்தாலும் காங்கிரஸை சமாப்தி பண்ண வேண்டும் என்பதுதான் தூர தொலை நோக்கு பார்வை நரேந்திர மோடியினுடையது. அதை தான் செய்திருக்கிறார். இதுதான் கலை யதார்த்தம், இதுதான் ரகசியம். இதை யாரால புரிஞ்சிக்க முடியாது. Even if I try to explain it, அது வந்து நான் எப்படி புரிய வைக்கிறது தெரியாது. அந்த நரேந்திர மோடியின் தூர திருஷ்டி பார்வை பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் 5 வருஷம் அஹெடா இருக்கிறதுக்கு அதெல்லாம் வச்சு பார்க்கணும். அதெல்லாம்
ஓகே, ஃபைனல் கொஷின் சார். இப்போ ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் பற்றி பேசினோம், இன்னொரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி டீம் பற்றி தான் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். நம்ம சமீபத்தில் அட்ராசிட்டி ஆரம்பம் நிகழ்ச்சியில் கூட வந்திருந்தது. ஒரு பிரபல ஸ்ட்ராட்டஜி நிறுவனம் வந்து தமிழகத்தின் முன்னணி கட்சியில் ஒன்றுடன் வந்து கைகோர்த்திருப்பதாகவும் விரைவில் வந்து இரட்டை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு தமிழகத்தில் கேம்பெயின் பண்ண ஆரம்பிக்க இருப்பதாகவும் சொல்கிறாங்க. உண்மைதானா? அப்பேற்பட்ட ஸ்ட்ராட்டஜி நிறுவனம் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரதான ஒரு கட்சியை வந்து ஒரு கட்சியுடன் கை கோத்திருப்பதாக சொல்கிறாங்களே. இப்போ சமீபத்தில் எலக்டோரல் விக்டரிஸ்லாம் பார்த்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுக்கு பின்னணியில் இருந்து ஒரு வளர்ந்து வரும் ஒரு முக்கிய ஸ்ட்ராட்டஜி நிறுவனம் பேக்எண்ட்ல, உண்மையா?
அதே அதே தலைவர் தான். ஏக்நாத் ஷிண்டேக்கும் செய்கிறார். சந்திரபாபு நாயுடு அறிவுரையின் பேரில் ஏக்நாத் ஷிண்டே அவரை என்கேஜ் பண்ணியிருக்காரு. அதே சந்திரபாபுடைய அறிவுரையின் மீது தான் எடப்பாடி பழனிசாமி அந்த கம்பெனியை STC என்று பெயர், அந்த கம்பெனியுடைய பெயர், அந்த ஆமா ஷோ டைம் கன்சல்டன்சி என்று பெயர்.
Show time.
ஸோ அதை கண்டிப்பாக அந்த சுனில் கனகலுக்கு எதிராக இவர் இருப்பார். போக போகத்தான் தெரியும் அதிமுகவினுடைய பங்கு எப்படி இருக்கிறது என்று. கட்சி அதிகமா இருந்தாலும் உங்களை பிராண்ட் பண்ணணுங்க. காங்கிரஸ் வந்து பிராண்ட் பண்ணி பார்த்தாங்க, ராகுல் காந்தி 3 தடவை ஃபெயில் ஆயிட்டாரு, 5 தடவை ஃபெயில் ஆயிட்டாரு. ஆனா சந்திரயான் மட்டும் போயிட்டு வந்துருச்சு நம்ம PSLV ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து ராக்கெட். அங்க காங்கிரஸ் ராக்கெட் பொட்டு போட்டு கீழே விழுதுங்களே. அந்த மாதிரி ஏடிஎம்கேனுடைய எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ரென்த் இருந்ததுன்னா இந்த சர்மானுடைய STCனுடைய ஆதிக்கம் இருக்கும். ஆக மொத்தம் அதை வெயிட் பண்ணி பார்க்கிறாங்க. பல 100 கோடி ரூபாய்கள் செலவழித்து அவரை ஆலோசகராக வைத்திருக்கிறார் என்று டெல்லியில் பரவலாக பேசப்படுகிறது. எது இருப்பினும் ஓரிரு மாதங்களில் அதனுடைய தாத்பரியம் வெளியே வந்துவிடும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. இத்தனை நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசியிருக்காங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, thank you.